ச்சே, உங்க அத்தை யாம்ல இப்படி இருக்காங்க? எனக்கு எங்க தெரியும்? எங்க ரெண்டு பேரெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் போராடி பார்த்தியாச்சு. ஆனா அவங்க ஒத்துக்கிற மாதிரி இல்ல. ஏம்மா, ஃபேமிலிக்குள்ளாடி கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கே இவ்வளோ பெரிய போராட்டமா இருக்கு. இதுல சுவானி விஷயத்த நான் எப்படி இவங்க வீட்டில் போய் சொல்ல போறேன்னு தெரியலையே. சொன்ன மாதிரி சுவானி இங்கே தானே இருப்பா. இன்னும் ஆளே காணதுக்கு இல்லை. எங்க போய் இருக்காளோ தெரியல. நமக்கு பார்க்கறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு, அதையும் மிஸ் பண்ணிடுவேன் போல இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம்? இங்கிருந்து கொஞ்சம் எந்திரிச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் போகலான்னு பார்த்தா மொத்தமும் அவங்க குடும்பமாக தான் இருக்கு. நம்ம எப்படி அவளை போய் பார்க்கறது? டேய் டேய் கார்த்தி, உன்னதான்டா கூப்பிட்டுட்டே இருக்கேன், காதுலயே வாங்காம இருக்க. ஆ சொல்லு ராம். என்ன ராம், இவ்வளோ நேரம் நாங்கள் பேசிட்டே இருக்கோம், நீ எதுவுமே சொல்லாம இருக்க? அது அது வந்து ஒன்றும் இல்லைடா, அது ஏதோ யோசிச்சுட்டு இருந்தேன், வேலை விஷயம். கார்த்தி, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை தானே? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நானும் வந்ததுல இருந்தே பார்த்துட்டே இருக்கேன், நீ எதை பற்றியோ யோசிச்சுட்டே இருக்க. ஆனால் என்ன விஷயம்னு தான் தெரியல. உனக்கு எதுவும் ப்ராப்ளமாடா வீட்டில்? அப்பா எதுவும் திருப்பி பிரச்சனை பண்ணிட்டாரோ? இவன் இருக்கிறத பார்த்தா அப்படிதான் இருக்கு. என்ன உங்க அப்பா மறுபடியும் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வீட்டில் தொந்தரவு பண்ணிட்டு இருக்காரோ? சேச்சே, அதெல்லாம் இல்லை, அவர் எங்க வீட்டில் இருக்காரு. அப்புறம் என்னாச்சு கார்த்தி, என்ன யோசிச்சுட்டு இருக்க? டேய், உனக்கும் சுவானிக்கும் எதுவும் பிரச்சனையா? உன்னதான்லே கேட்கும், உனக்கும் சுவானிக்கும் எதுவும் பிரச்சனையா? எதுவும் சண்டை எதுவும் போட்டேலா? சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் யாம்ல எப்படி இருக்க? அது ஒன்றும் இல்லை, சண்டை போடுறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் பேசினா தானே. நாங்கள் ரெண்டு பேரும் பேசியே கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கிட்ட ஆகுது. என்ன கார்த்தி சொல்லுங்க, ஏன் அவள் ஃபோன் எதுவும் பண்ண மாட்டாளா? இல்லை, எக்ஸாம் இருந்துச்சு, அதனால ஃபோன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். எக்ஸாமும் முடிஞ்சு போச்சு, இப்போவும் அவள் பேசுறது இல்லை. இதுதான் விஷயமோ? ஆமாராம், அதான் பிரச்சனை. சரி, நான் ஜனனிட்ட சொல்லி சுவானி எங்க கூட்டிட்டு வர சொல்லட்டா? நீ பேசுகியா? இல்லை வேண்டாம், எதுக்கு தேவையில்லாம? ஆல்ரெடி ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதுல அவளோட பிரச்சனை வந்துச்சுன்னா அவ்வளோதான். முடிஞ்ச வரைக்கும் எங்க விஷயம் யாருக்கும் தெரியாம இருக்கணும், அவ்வளோதான். அவள் பேசாம இருந்தாலும் பிரச்சனை இல்லை, தூரமா நின்று பார்த்துட்டு என் பாட்டுக்கு போயிருவேன். நான் பாட்டுக்கு போய் பேச போய் அப்புறம் இங்கே இருக்கிறவங்க யாராச்சும் பார்த்து அவங்க அம்மாட்ட போய் போட்டு கொடுத்து அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்கும்னு உங்க ரெண்டு பேருக்கும் தெரியும் தானே? ஆமா, நீ சொல்லதும் கரெக்டு தான். நானும் ஜனனியும் கல்யாணம் பண்ணதோடி பண்ணோம். நான் ஆதிக்கும் நந்தினிக்கும் பிரச்சனை ஆகி போச்சு. அதைத்தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன் நீங்க பேசிட்டு இருக்கும்போது. ஃபேமிலிக்குள்ள கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கே அவங்க இவ்வளோ யோசிக்கிறாங்க, இவ்வளோ ஸ்டேட்டஸ் பாக்குறாங்க. எப்படி சுவானி எனக்கு கல்யாணம் பண்ணி தருவாங்க? அதுவும் அவ இப்பதான் இது முடிச்சு காலேஜ் படிப்பே போக போறா. இந்த நேரத்துல எங்க பிரச்சனை எதுவும் வீட்டுல தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவளை படிக்க விடாம ஆக்கிட்டாங்கன்னா எனக்கு அது வேற கஷ்டமா போயிடும். அதனால தான் நான் அவளை பார்த்து பார்க்காத மாதிரி போயிட்டேன். கொஞ்சம் முன்னாடி நான் என் ஃப்ரெண்டு கூட பைக்ல எப்படி போனேன். அவள் வெளியே தான் நின்றுட்டு இருந்தா. நான் பேசணும்னு நினைச்சு ரொம்ப பயந்துட்டு இருந்தா. ஆனால் நான் பேசல. தேவையில்லாம யாராவது பார்த்து எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாதுல. ஆமா கார்த்தி, கொஞ்ச நாள் பொறுமையா இரு, எல்லாமே சரியாயிரும். கண்டிப்பா எனக்கும் நந்தினிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நானே வீட்டில் பேசிக்கேன். ஆமா, ஆதியோட விஷயம் கொஞ்சம் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு அவங்க வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோயேன். அதுக்கப்புறம் நானும் ஆதியும் சேர்ந்து உங்க விஷயத்த பேசிடுவோம். எப்படின்னு ஒரு 2-3 வருஷம் ஆகும்ல? 2-3 வருஷமா? ஒரு 4-5 வருஷம் ஆயிடும். இப்போ நான் இருக்க வீடு எங்க அப்பாவுக்கு வீடு. அந்த வீட்டுல எல்லாம் நான் சுவானியை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போக மாட்டேன். எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, எனக்குன்னு ஒரு வீடு அது ஆனதுக்கு அப்புறம் தான் நான் சுவானி கல்யாணம் பண்ணிக்க வீட்டில் வந்து கேட்பேன். முதல்ல அம்மாவே தங்கச்சி அங்கேருந்து கூட்டிட்டு போயிடணும். நீங்க சொன்ன மாதிரி தான் வீட்டில் ஒரு நாள் பிரச்சனை ஓயாது. அதை பற்றியும் யோசிக்க வேண்டியது இருக்கு, இவளை பற்றி யோசிக்க வேண்டியது இருக்கு. அதனால தான் இப்போதைக்கு இந்த விஷயம் இப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். மச்சான், நீ கரெக்டாக யோசிச்சிருக்கடா. உன் மேலே எந்த தப்பும் இல்லை. நீங்கள் பேசாமல் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்ச நாளைக்கு இப்படியே இருங்க, எல்லாமே சரியாயிடும். ம், ஆமா ராம்.
ஐயோ, இவங்க என்ன இங்கே பண்ணிட்டு இருக்காங்க?
கார்த்தி, சுவானி. சுவானி.
ஐயோ, யாராவது பார்த்தாங்கன்னா ராமண்ண எல்லாம் நிற்காவ. இவங்க என்ன என்கிட்ட பேசுறாங்க?
சுவானி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? எக்ஸாம்ஸ் எல்லாம் எப்படி பண்ணிருக்க?
ஆ, நல்லா பண்ணியிருக்கேனே. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா தான் இருக்கேன். ஆமா, நீ இப்போ எங்க போற?
இல்லை, சத்யா, ஜனனி அக்கா, நந்தினி எல்லாம் எங்கேயோ இருந்தாங்க. யாரையும் காணோம், அதான் அவங்கள தேடி போகிறேன்.
டேய், ஏன்டா இப்படி நிக்க? போய் பேச. உனக்கு கிடைச்ச நல்ல சான்ஸ். போய் 2 நிமிஷம் பேசு. நாங்க பாத்துக்கிட்டோம் யாராச்சும் வராங்களா இல்லையான்னு. வேண்டாம், அவ என்கிட்ட பேசணும்னு நினைக்கல. தேவையில்லாம பிரச்சனை ஆயிடும் ஆதி. நான் அவளை பார்த்துட்டோம்ல, எனக்கு அதுவே போதும். சுவானி, உனக்கு கார்த்திகிட்ட எதுவும் பேசணுமா?
ஆ, அது வந்து
உனக்கு பேசணும்னா டக்குன்னு போய் பேசு. அவனுக்கு உன்கிட்ட பேச முடியலன்னு ரொம்ப வருத்தம். இவ்வளோ நேரம் அதுதான் சொல்லி புலம்பிட்டு இருந்தான்.
இல்லை ராமண்ணே, யாராவது பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆகிடும். அம்மா, அத்தை எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க.
புரியுது. உனக்கு எதுவும் பேசணும்னா பேசு, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
பேசணும் போல தான் இருக்கு, ஆனால் வேண்டாம்.
பாருடா அவ மூஞ்சிய எப்படி வச்சிருக்கான்னு. நான் எப்படி போய் பேசுறதுக்கு? அப்படி பயந்து போய் நின்றுட்டு இருக்கா. ம் ம் ரெண்டு பேரும் இப்படி பயந்துக்கிட்டே இருங்க. வேண்டாம் ஆதி, இதுக்கப்புறம் அவ காலேஜ்க்கெல்லாம் போக வேண்டியது இருக்கு. அவங்க அம்மா பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல? தெரியும், இருந்தாலும் வேண்டாம். தூரமா இருந்து எனக்கு அவளை பார்த்தாலே போதும். சரி, இங்க எல்லாரும் இருக்கிறதுனால நீ பயப்படுங்கன்னு நினைக்கேன்.
ஆமாண்ணே, எனக்கு பயமாக தான் இருக்கு, யாராவது பார்த்துட்டாங்கன்னா.
சரி, ஜனனி, சத்யா எல்லாரும் பின்னாடி தான் இருந்தாங்க. இப்பதான் எப்படி போனாங்க. நீ போய் பேசு.
ஆ சரிண்ணே. அண்ணா, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா?
ஆ, என்னம்மா சொல்லு.
இல்லை, நான் எக்ஸாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் எனக்கு ஃபோன் பண்ண முடியல. அம்மா கிட்டேருந்து ஃபோன் வாங்கினா எதுவும் நினச்சிப்பாங்கன்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணல.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு ஏதாவது சொல்லணும்னா சொல்லு, நான் சொல்லிக்கேன்.
எக்ஸாம்ஸ் எல்லாமே நான் நல்லா பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எனக்கு நல்ல மார்க் வந்துடும். இதை மட்டும் அவங்கக்கிட்ட சொல்லிடுங்களேன்.
உண்மையிலே எக்ஸாம்ஸ் எல்லாம் நல்லா பண்ணிருக்கியா?
ம் ஆமாம் அண்ணா, எக்ஸாம்ஸ் எல்லாம் நான் நல்லா பண்ணியிருக்கேன். அவங்க சொன்னாங்கன்னு நான் நல்லா படித்தேன் தெரியுமா? எல்லாமே நல்லா பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எனக்கு நல்ல மார்க் வந்துடும். நான் அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணவே இல்லையா, அதனால தான். நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லிடுங்க.
ம் சரி, நான் சொல்லியிருக்கேன், நீங்க போங்க.
ம் சரிண்ணா.
என்னடா சொன்னாவ? என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு சொன்னாளா? வாங்கிட்டியா? அவ உன்னை பத்தி பேசவே இல்லையே. என்னடாம் சொல்லுங்க. அப்ப இவ்வளவு நேரம் நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருந்தீங்க? ஆ, அது ஒரு விஷயம் சொல்ல சொன்னா, அதான் உன்கிட்ட எப்படி சொல்லுதுன்னு தெரியல. கொஞ்சம் வருத்தமா இருக்கு. வருத்தமா இருக்குன்னு மூஞ்சி ஏன் சிரிச்ச மாதிரி வச்சிருக்க? இப்போ ஓகேவா மச்சான்? இப்போ சொல்லட்டா? ராம், விளையாடாத. என்ன விஷயம் சொல்லு. அவ ஏதாவது சொன்னாளா? ஆமா, அவங்க வீட்ல ஏதோ பெரிய பெரிய பிரச்சனை போச்சு போல இருக்கு. சத்தியா ஏதோ வீட்டுல போட்டு கொடுத்துட்டா. அதனால ஏதோ சின்ன பிரச்சனை. அதனால நான் இனிமே அவங்க கூட பேச மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு, வீட்டில் ஆல்ரெடி எல்லாம் தெரிஞ்சுட்டு, அதனால இனிமே நான் பேச மாட்டேன், ஃபோன் பண்ண மாட்டேன்னு அவங்க கிட்ட சொல்லிருங்கன்னு சொன்னான். ராம், என்னடா சொல்லுங்க, எப்படி அவங்க வீட்டில் தெரியும்? அது சத்யா கிட்ட யாரோ சொல்லியிருப்பா போல இருக்கு. சத்யா அவங்க மட்டும் சொல்லியிருக்கா. டேய், நாங்க என்னடா தப்பு பண்ணோம்? ஏன்டா எங்களுக்கு இப்படி நடக்குது?
ராம், இப்போ எதுக்கு சிரிக்க? நானே டென்ஷன்ல இருக்கேன். டே லூசு, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க அம்மா கிட்ட அடிக்கடி ஃபோன் கேட்டா பிரச்சனை ஆயிடும், அதனால தான் எனக்கு ஃபோன் பண்ண முடியல. நான் எக்ஸாம்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன்னு அவங்க கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னான். நிஜமாவா? ஆமாடா, எக்ஸாம்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காளாம். கண்டிப்பாக இந்த வாட்டி நல்ல மார்க் வந்துடும், நல்ல காலேஜில் சீட்டு வாங்கிடுவேன், அவங்க கிட்ட சொல்லிருங்க. நான் ஃபோன் பண்ணணும்னு ஆசையாக தான் இருக்கும், ஆனால் வீட்டில் எதுவும் தெரிஞ்சுன்னா பிரச்சனை ஆகிடும், அதனால தான் ஃபோன் பண்ணல, அவங்கள ஃபீல் பண்ணிக்காதீங்கன்னு சொல்லுன்னு சொன்னான். ஏம்மா, எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்கு. அதுக்குள்ளே இப்படி பயந்து மூஞ்சியெல்லாம் வேர்த்து போயிட்டு. எனக்கு ஏதாச்சும் ஒன்றுனா பிரச்சனை இல்லை ராம், நான் எதனாலும் ஃபேஸ் பண்ணிப்பேன். ஏற்கனவே லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, எல்லாமே நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் தனியாகவே. ஆனால் சுவானிக்கு ஏதாவது ஒன்றுனா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் என்னால் அவளுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. சரி வருத்தப்படாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே அவள் சமாளிச்சிருப்பான். அவள் காலேஜ் படிப்பை மட்டும் முடிக்கட்டும், நானே அவங்க வீட்டில் பேசுகிறேன், சரியா? ம் சரி ராம். சரி வா, நம்ம போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம். ஜனனியை வேற ஷாப்பிங் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கேன். அவளை ஷாப்பிங் மட்டும் கூட்டிட்டு போயில, அவ்வளோதான். இன்னைக்கு ஷாப்பிங் கூப்பிட்டு போய் ட்ரெஸ் வாங்கி கொடுத்து நாளைக்கு காலையில அவளை ஊருக்கு அனுப்பிச்சு வச்சிடணும். கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆகல, அதுக்குள்ள பொண்டாட்டியை ஊருக்கு அனுப்புறதுல எவ்வளோ சந்தோஷம்.
இந்த வசந்தி அக்கா எங்க போனாலுன்னு தெரியலையே, ஆளையே காணது இல்ல. எல்லாரும் சாப்பிடறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காவ. இந்த அக்கா எங்க போனாங்கன்னு தெரியலையே. இவியல்கிட்ட கிஃப்ட்டை எடுத்துட்டு வர சொல்லியிருக்கு, அப்பயே கொண்டு போய் கிஃப்டையும் கொடுத்துருவோம் உமாக்கு. நான் வந்துட்டாளா? எங்க போனானே தெரியல. ஏக்கா நீ எங்கக்கா போன? உன்னை இவ்வளவு நேரமா நாங்க தேடிட்டு இருக்கோம்.
ஏ சின்ன பொண்ணே, ஏ சின்ன பொண்ணே, நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு வரேன் சின்ன பொண்ணே.
ஏக்கா என்னக்கா சொல்றீங்க? எங்க கூட தானக்கா சுத்திட்டு இருந்தீங்க, எப்பக்கா சாப்பிட போன?
அங்கேயே நின்றுட்டு இருந்தனா ஒரே பசி பத்துக்க. உங்களுக்கெல்லாம் வெயிட் பண்ணி நின்னுன்னு வச்சுக்கோங்க, எனக்கு மாதிரி சாப்பாடு கிடைக்காது. அதனால தான் நான் போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். சரி இப்போ நான் வீட்டுக்கு போய் இந்த சேலையெல்லாம் மாத்திட்டு ஒரு 2-3 பாத்திரத்தை எடுத்துட்டு வரேன். கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு கறியெல்லாம் எடுத்து வைக்கலாம்ல.
ஏ அம்மா, ஏக்கா நாளைக்கு நம்ம ஊருக்கு தானக்கா போக போறோம், கோயம்புத்தூர் போக போறோம்ல. இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு வீட்டுல எதுவும் பண்ண வேண்டாம் தானே? அப்புறம் எதுக்கு இதெல்லாம் எடுத்து வைக்கணும்?
அதுதான் விஷயம். கேளு, நம்ம தானே போக போறோம், பிள்ளைகளும் அவங்களும் வீட்டில் தானே இருப்பாவ. நாம 2 நாள் ஆகும் திருப்பி வர்றதுக்கு. அவ்வளோ நாள் அவங்க கடையிலேருந்து வாங்கி சாப்பிடணும். இதை நான் கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருவேன். மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சூடாக்கி சாப்பிட்டா போதும்ல.
ம் ம் விளங்கிரும்.
சரி நான் அந்த சேலையை மாத்திட்டு பாத்திரத்தை எடுத்துட்டு வரேன்.
ஆ ஆ, சரி சரி.
இம்மா சாம்பாராண்டா வேற காலியாட்டே வந்துட்டே இருந்துச்சு. நான் பாத்திரம் எடுத்துட்டு வரதுக்குள்ள தீந்து போயிடுமே நம்ம தெரியலையே.
வாசி சாப்பாடுனா உயிரையே விட்டுரும் போல. இவரு எங்க போனாருன்னு தெரியலையே. கிஃப்டை வேற எடுத்துட்டு வான்னு சொன்னேன், ஆளையே காணதுக்கு இல்ல. சரி நம்ம போவோம்.